அன்பு உறவுகளே, எவ்வளோ வேலை இருந்தாலும் நேரத்துக்கு சாப்பிடுங்க. இருபத்தி மூணாயிரத்தி நூற்றி இருபத்தி ஏழு நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்களுக்கு மனமார்ந்த நன்றிகள். சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்குமே மிகப்பெரிய நன்றிகள். இன்றைக்கி அம்மிக்கல்ல மிளகு, குறுமிளகு, சீரகம், பூண்டு, தக்காளி நல்லா அரைச்சிட்டு ஒரு சுத்தமான பாத்திரத்தில் ஒரு கொட்டை புளி எடுத்து ஓடு, தோல், நார் ஏதாவது இருந்துச்சுன்னா அதெல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு தடவை புளியை வாஷ் பண்ணிவிட்டு சுத்தமான பாத்திரத்தில் அரை கிளாஸ் தண்ணி விட்டு நல்லா ஊற வச்சுட்டேன். அரைச்சி வச்ச மிளகு, சீரகம், பூண்டு, தக்காளி இது எல்லாத்தையும் ஒன்றா கொட்டி ஒரு கடாய் வச்சு கடுகு, காஞ்ச மிளகா போட்டு தாளித்து பெருங்காயத்தூளையும் போட்டு ரசத்தையும் ஊற்றி கொதிக்கும் போது இறக்கிட்டேன். கருவேப்பிலை, கொத்தமல்லி போட்டு அரைக்கீரை முதல்ல நல்லா அதை க்ளீன் பண்ணிவிட்டு கழுவிட்டு மூணு நாலு தடவை அலசிட்டு கட் பண்ணிக்கோங்க. அதாவது கட் பண்ணி பொடியாக வச்சுக்கோங்க. கடாயில் எண்ணெய், காஞ்ச மிளகா, பூண்டு, உளுத்தம் பருப்புலாம் போட்டு இந்த கீரையும் போட்டு வதக்கி எடுத்துருங்க. கீரைகள் உடலுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்குது. ரசம் ஜீரணமாக உதவுது. நேரத்துக்கு எல்லாருமே சாப்பிடுங்க.